கணக்கெடுப்பு படிவத்தை நிரப்பாவிட்டால் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர் நீக்கம். முகவரி மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் பட்டியலில் பெயர் இடம்பெறாது. எஸ்ஐஆர் விவகாரத்தில் திமுக செய்த சதி. மூன்றே நாட்களில் மூட் ஸ்விங் ஆகி தவெக வெளியிட்ட கடுமையான ஆலோசனை. அலசி ஆராயலாம். இது மதிமுகம் decode.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
S I R special intensive revision இது நம்ம தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் மொத்தமா எட்டு தடவை இந்த எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், அது நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்போ இருபத்தி ஒரு வருஷம் ஆகுது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே இருபத்தோரு வருஷமா இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல இது வரைக்குமே நடைமுறைப்படுத்தப்படல. ஆனா இப்போ அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டுல இந்த எஸ்ஐஆர் வந்து நடைமுறைப்படுத்த போறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சாங்க. இதுதான் இப்போ வந்து பேச பொருளா மாறி இருக்கு, சர்ச்சையா மாறி இருக்கு. நம்ம தமிழக மக்களோட வாக்குரிமைக்கே ஒரு கேள்விக்குறியா ஆகியிருக்கு. இதுக்கு இப்போ தமிழக அரசு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமா அனைத்து கட்சி கூட்டமும் தமிழ்நாடு அரசு சார்பில் நடைபெற்றது. இதுல வந்து தவெக இந்த கட்சிக்குமே வந்துட்டு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதே மாதிரி அதிமுக, பாஜக, பாமக இந்த மூணு கட்சிகளுக்கு மட்டுமே அழைப்பு தமிழ்நாடு அரசுல இருந்து விடுவிக்கப்படல. இது தவிர்த்து அறுபத்தோரு கட்சிகளுக்கு அழைப்பு விடுவித்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கறத வந்து எதுக்காக தேர்தல் ஆணையம் எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாக்காளர் பட்டியல்ல இருக்கக்கூடிய போலி வாக்குகள், அதாவது இறந்து போனவர்களோட வாக்குகள் எல்லாமே இருக்கும் இல்லையா, இந்த வாக்குகள் எல்லாத்தையுமே நீக்கி இந்த வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் செய்யறதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதுதான் இதோட முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஃபேஸ் ஒன், அதாவது முதற்கட்டம், முதற்கட்டமா பீகார்ல இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க. அங்க நடைமுறைப்படுத்தும் போது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டதா நம்மளால செய்திகள்ல சொல்ல முடியுது. இது ஒரு வாக்கு திருட்டு அப்படின்னு நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த குற்றத்துல வந்து தமிழ்நாடு அரசும் பங்கெடுத்திருந்தாங்க. இதுக்காக பீகார் சென்று அங்கேயும் போய் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரமும் செஞ்சிருந்தாங்க. இதை எதற்காக நம்ம அரசு எதிர்க்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி எதற்காக எதிர்க்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது எப்படி நடைபெறும், இதை வந்து எப்படி செயல்படுத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்காக பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆபீசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவுக்குமே, அதாவது ஒவ்வொரு வீட்டுக்குமே மூணு தடவை வருவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வருவாங்க. அப்போ நம்ம வீட்டுல யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அவங்க கிட்ட இஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. இந்த ஃபார்ம்ல வந்து இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம் அது ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா, தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் எப்போ நடந்துச்சு அப்படின்னு. அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல தான் கடைசியா எஸ்ஐஆர் இந்த திருத்தம் வந்து நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தோரு வருஷம் ஆகுது. இந்த இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த எஸ்ஐஆர் நடந்து அதுல வெளியிட்ட அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கும் இல்லையா, அந்த பட்டியல்ல உங்களோட பெயர் இடம்பெற்றிருக்கா அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு காலம் இருக்கு. அந்த காலம்ல உங்களோட உறவினர்கள் இல்ல அப்படின்னா உங்க கூட பிறந்தவங்க இவங்களோட பெயர் யாராவது அவங்க அந்த ரெண்டாயிரத்தி நாலுல வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலை இடம்பெற்றிருக்கா அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணணும். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல ஒரு சிக்கல் இருக்கு, அது என்ன அப்படிங்கறத நான் அடுத்து சொல்றேன். இதை நோட் பண்ணி நம்ம கொடுப்போம். அதுல வந்து நமக்கு இப்போ இருக்கக்கூடிய புதுசா எடுக்கக்கூடிய அந்த போட்டோஸ் எல்லாமே ஒட்டி நம்ம வந்து அந்த இஎஃப் ஃபார்ம், எனுமரேஷன் ஃபார்ம் வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுப்போம். ஒருவேளை முதல் தடவை நம்ம வீட்டுல இல்லை அப்படின்னா ரெண்டாவது தடவை வருவாங்க, ரெண்டாவது தடவை நம்ம வீட்டுல இல்லை அப்படின்னா மூணாவது தடவை வருவாங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி முகவரி மாற்றம் செய்யப்பட்டிருப்பாங்க. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம கொடுத்த அந்த அட்ரஸ்லயே நம்ம இப்போ இருப்போமா அப்படின்னு பார்த்தோம்னா மோஸ்டா யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல வகிக்கிறவங்க சொந்த வீட்டுல இருக்க இருக்கவங்களை விட வாடகை வீட்டுல அதிகமா இருக்காங்க. அதுவும் இல்லாம சொந்த ஊர்ல இல்லாம புலம்பெயர்ந்து வாழ்ப வாழ்பவர்களுமே வந்து அதிகமா இருக்கிறாங்க. இப்போ அவங்க எல்லாருமே கண்டிப்பா முகவரி மாற்றம் செய்யப்பட்டிருப்பாங்க இல்லையா? அப்படி முகவரி மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலுமே வாக்காளர் பட்டியல்ல உங்களுக்கு பெயர் இடம் பெறாது அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரி வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இதுபடி பார்த்தோம்னா இதுதான் நமக்கு வந்து முதல் சிக்கல், சரியா? அதே மாதிரி இந்த முதற்கட்டத்துல எந்த ஒரு ஆவணங்களுமே சமர்ப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இதைதான் இப்போ எஸ்ஐஆர் ஆதரிக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஆவணங்கள் எதுவுமே சமர்ப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து எல்லாமே சரியா பண்ணியிருந்தீங்க, நீங்க வந்து உண்மையான வாக்காளரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலயே வந்து உங்களோட பேர் வாக்காளர் பட்டியல்ல இடம்பெற்றிரும், இதுல என்ன இருக்கு உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுல பிரச்சனை என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து சொல்றேன். இப்போ முதற்கட்டம் முடிஞ்சது இல்லையா, இந்த முதற்கட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த இஎஃப் ஃபார்ம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போவாங்க. அதை வாங்கிட்டு போய் வெரிஃபை பண்ணி ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து வெளியிடுவாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டுல நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரைக்குமே இந்த சீர்திருத்தங்கள், அதாவது ஒரு முப்பது நாள் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டுல வாக்காளர்கள் எவ்வளவு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சத்துக்கு மேல வாக்காளர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரோட அந்த வாக்காளர் பட்டியல சீர்திருத்தம் செய்யறதுக்கு வெறும் முப்பது நாள் மட்டும்தான் காலக்கெடு கொடுத்திருக்காங்க, நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரைக்கும். இதுல நம்ம குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு உட்பட பத்து மாவட்டங்கள், ரெண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு இப்போ ஒரே நேரத்துல இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்திருக்கு தேர்தல் ஆணையம். இதுல என்ன நம்ம குறிப்பா நோட் பண்ணணும் அப்படின்னா, ஒட்டுமொத்தமா இந்த பன்னிரெண்டு இடங்கள் இருக்கு இல்லையா, பத்து மாவட்டம் ரெண்டு யூனியன் பிரதேசம், இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு கோடி வாக்காளர்கள் இடம்பெறுறாங்க. அதுல தமிழ்நாட்டுல மட்டுமே ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சத்துக்கு மேல வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்குமே அந்த வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் செய்யறதுக்கு வெறும் முப்பது நாள் மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. இது தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த முப்பது நாளுக்குள்ள நடக்கும். அதுதான் நமக்கு சொன்ன மாதிரி நவம்பர் நாலாம் தேதி நம்ம தமிழ்நாட்டுல இது வந்து ஆரம்பிக்கிறாங்க, இந்த எஸ்ஐஆர் வேலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதோட அந்த வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொன்னோம் இல்லையா, இந்த இஎஃப் ஃபார்ம் எல்லாம் வாங்கிட்டு போய் அதெல்லாம் வெரிஃபை பண்ணி ஒண்ணு விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எப்ப விடுறாங்க அப்படின்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்த பட்டியலை வெளியிடுறாங்க. இப்பதான் இரண்டாவது கட்டம் வந்து ஆரம்பிக்குது. இந்த பட்டியலை வெளியிட்டுட்டு அந்த பட்டியல இருக்கக்கூடிய பேர்கள்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க இஎஃப் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்திருப்பாங்க கரெக்டா. அந்த இஎஃப் ஃபார்ம்ல ஃபில் பண்ணியிருக்க இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல எஸ்ஐஆர்ல அந்த பட்டியல்ல இருந்த பெயரை வந்து இவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்திருப்பாங்கல்ல, அந்த பெயர் சரியா இருக்கா, உண்மையாவே அந்த பட்டியல்ல இவங்க பெயர் இருக்கா, இல்ல வந்து ஏதாவது தவறுதலா கொடுத்திருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுல தவறுதலா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இதுக்கு முன்னாடியே என்ன அப்படின்னா முகவரி மாற்றம் செய்யப்பட்டிருந்தா வந்து நமக்கு அந்த வாக்காளர் பட்டியல்ல பெயர் இடம்பெறாது. அதே மாதிரி அவங்க எந்த டைமுக்கு வராங்களோ அந்த டைம்ல நீங்க வீட்டுல இல்ல அப்படின்னாலுமே உங்களோட பேர் வந்து இடம்பெறாது. இந்த வரிசையிலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாதி வாக்காளர்களோட பெயர்கள் வந்து நீக்கப்பட்டுரும். நம்ம வந்து அப்ராக்சிமேட்டா சொல்றோம், பாதி வாக்காளர்கள் பெயர் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு அடுத்ததாக இந்த இரண்டாவது கட்டம் வருது. இந்த இரண்டாவது கட்டத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு எஸ்ஐஆர்ல பெயர் வெளியிடப்பட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பெயர்ல ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கு, இல்ல அந்த பெயர்ல உங்களோட பெயர் இல்லை அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இந்த நோட்டீஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து உண்மையாவே இந்திய குடியுரிமையில தான் இருக்கீங்க, நீங்க வந்து இந்திய குடிமகன் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும், நாங்க வந்து நம்ப மாட்டோம், நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நீங்க வந்து இந்திய குடிமகன் அப்படின்னு சொல்லி நம்பிட முடியாது, எங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கு, ஸோ அதெல்லாம் நாங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஒரு பன்னிரெண்டு ஆவணங்களை வந்து நீங்க எங்களுக்கு சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அந்த பன்னிரெண்டு ஆவணங்கள் என்ன அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்ததா பதிமூணாவதாவும் ஒரு ஆவணம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது ஒரு ட்விஸ்டாவே இருக்கட்டும், நான் அது உங்களுக்கு அதுக்கு அடுத்ததா சொல்றேன். இதுல முதல் ஆவணம் என்ன அப்படின்னா, மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர ஊழியர் அவங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு அடையாள அட்டை. அதாவது மத்திய அரசு இல்ல மாநில அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுத்திருப்பாங்க. அந்த அடையாள அட்டையை நீங்க ஒரு ஆவணமா கொடுக்கலாம். அதே மாதிரி ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி இந்திய அரசாங்கம், உள்ளூராட்சி, வங்கிகள், தபால் அலுவலகம், பொதுத்துறை நிறுவனங்கள் வழங்கிய அடையாள அட்டை இல்லைன்னா ஏதாவது சான்றிதழ்கள் இல்ல வேற ஏதாவது ஆவணங்கள் இருந்ததுன்னா நீங்க அதையும் வந்து டாக்குமெண்டா சப்மிட் பண்ணலாம். மூணாவதா தகுதியான அதிகாரி வழங்கிய பிறப்பிதழ் சாரி தகுதியான அதிகாரி வழங்கிய பிறப்பு சான்றிதழ், அதாவது பெர்த் சர்டிபிகேட் பெர்த் சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா நீங்க வழங்கலாம்.
குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இப்போ பர்த் சர்டிபிகேட் இருக்கும், ஆனா நம்மளோட பேரண்ட்ஸுக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து பிறந்த தேதியே ஞாபகம் இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. அவங்களுக்கு பர்த் சர்டிபிகேட் எங்க போவாங்க அப்படிங்கிறது இங்க கேள்விக்குறியா இருக்கு. இது ஒரு ஆவணமா இவங்க இணைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா பாஸ்போர்ட், அது கூடவே கல்வி குழுக்கள் பல்கலைக்கழகங்கள்ல வழங்கக்கூடிய கல்வி சான்றிதழ்கள் அதுவுமே நம்ம வந்து டாக்குமெண்டா கொடுக்கலாம், இந்த பன்னிரெண்டு ஆவணங்கள்ல ஒன்னா கொடுக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த டாக்குமெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா குடியிருப்பு சான்றிதழ். நம்ம வந்து வாடகை வீட்டுல இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு குடியிருப்பு சான்றிதழ் வந்து மோஸ்டா இருக்காது. இதையுமே வந்துட்டு ஒரு ஒரு டாக்குமெண்டா பன்னிரெண்டு ஆவணங்கள்ல ஒன்னா இணைச்சிருக்காங்க. அதே மாதிரி வன உரிமை சான்றிதழ், தகுதியான அதிகாரி வழங்கிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜாதி சான்றிதழ் இருக்கும் இல்லையா, நீங்க எந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய ஜாதி சான்றிதழை வந்து நீங்க ஒரு முக்கியமான ஆவணமா வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா குடிமக்கள் தேசிய பதிவேடு, மாநில உள்ளூர் அதிகாரிகள் தயாரித்த குடும்ப பதிவு இப்படிங்கிற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பனிரெண்டாவது இடத்துல ஒரு டாக்குமெண்ட் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா எங்கள் அடையாளம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மத்திய அரசு கொண்டு வந்த ஆதார் அட்டை இருக்கு இல்லையா, ஆதார் தான் எனது அடையாளம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆஹ் ரொம்ப பெருமையா பேசப்பட்டது. அதுதாமே நம்மளோட அடையாளம், அதுதான் நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஆவணங்களா சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது இல்லையா. அந்த ஆதார் அட்டையை வந்து பன்னிரெண்டாவது இடத்துல வச்சிருக்காங்க. இதுவுமே எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு கட்டாயத்தின் பேர்ல தான் வச்சிருக்காங்க. பீகார்ல மிகப்பெரிய போராட்டம் பண்ணி இந்த ஆதார் அட்டையை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசப்பட்டு ஆஹ் அதுக்கப்புறமா ஆர்டர் மூலமா இதை வந்து ஒரு ஆவணமா சேர்த்திருக்காங்க, பன்னிரெண்டாவது ஆவணமா. அதுலயும் இதுல என்ன பிரச்சனை, அதான் சேர்த்துட்டாங்களே, நம்ம கிட்ட எல்லார்கிட்டயுமே ஆதார் அட்டை இருக்கும், அதை வச்சு நம்ம கொடுத்துக்கலாமே, ஆஹ் நமக்கு தான் அந்த ஃபார்ம் எஸ்ஐஆர்ல வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வெளியிட்ட அந்த எஸ்ஐஆர்ல நம்ம பேர் இல்லைன்னா என்ன, நம்ம கிட்ட ஆதார் அட்டை இருக்கு, அதை வச்சு நம்ம கொடுத்துக்கலாம். இந்த இதுக்கு முன்னாடி லிஸ்ட் பண்ண அந்த பதினோரு டாக்குமெண்ட்ஸ் வந்து மோஸ்டா நிறைய பேருக்கு இருக்காது, அது இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு யோசிக்கலாம். இதுலதான் அவங்க வந்து செக் வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த ஆதார் அட்டை இருக்கு இல்லையா, இதை மட்டுமே உங்களால தனியா சமர்ப்பிக்க முடியாது. இதை மட்டும் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இதை வந்து உங்களோட இந்திய குடியுரிமைக்கு ஒரு சான்றா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இது கூடவே இதுக்கு முன்னாடி லிஸ்ட் பண்ணோம் இல்லையா ஒரு பதினோரு ஆவணங்கள், அந்த ஆவணங்கள்ல ஏதாவது ஒண்ண நீங்க கொடுக்கணும். இதுக்கு நீங்க அதையே கொடுத்துட்டு போயிடலாம் இல்லையா, அதையும் கொடுத்து இதையும் கொடுக்கறதுக்கு இந்த ஆதார் அட்டை கொடுக்கறதுக்கான ஒரு வேல்யூவே இல்லாம இருக்கு. இதுக்காக தான் நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா ஆதார் அட்டையை வந்து நீங்க வந்து ஒரு முக்கிய ஆவணமா கருதணும். இதுக்கு முன்னாடி நீங்க வந்து கொடுத்த அந்த லிஸ்ட்ல இருக்கிறது எல்லாமே பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து இருக்காது, அதனால ஆதார் அட்டையை நீங்க கருதணும். நீங்க தானே அதை அடையாளமா சொன்னீங்க, அப்ப நீ இப்ப நீங்களே வந்து அது ஒரு அடையாளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இது ஒரு எதிர்ப்பு. இதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா பன்னிரெண்டு தான், பதிமூணாவதா ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இந்த ட்விஸ்ட்டை தான் இப்போ எல்லாருமே எதிர்த்துட்டு இருக்காங்க. இந்த ட்விஸ்ட்னாலதான் நம்ம தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமை வந்து கேள்விக்குறியாக போகுது. அது என்ன ஆவணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பீகார் இருக்கு இல்லையா, அங்க இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு நிறைய பேர் வேலை செய்ய வராங்க. அவங்கள வந்து நம்ம சித்திரவதை பண்றதாகவும் பிரதமர் மோடிஜி அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க இல்லையா. அந்த மக்கள் பீகார்ல பிறந்திருந்தாலுமே தமிழகத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களால தமிழ்நாட்டுல வாக்குரிமை வாங்க முடியும்.
தமிழக மக்களுக்கு வாக்குரிமை வாங்குறதுக்கு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டு நீங்க வீட்டுல இல்லைனாலே உங்களுக்கு வந்து வாக்குரிமை கிடையாது, உங்களுக்கு வந்து பட்டியல்ல பேரு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க தேர்தல் ஆணையம். ஆனா பீகார்ல இருக்கிறவங்க தமிழ்நாட்டுல வந்து வேலை செஞ்சாங்க அவங்கன்னா அவங்களுக்கு வாக்குரிமை கிடைக்கிறதுக்கு அப்படி ஒரு ஆஹ் என்ன சொல்லுவாங்க, அப்படி உள்ளங்கையில தூக்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெகுலேஷன்ஸை தான் இங்க வந்து ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார்ல ஆல்ரெடி எஸ்ஐஆர் முடிஞ்சிடுச்சு, ஃபேஸ் ஒன் வந்து முடிச்சிட்டாங்க. அங்க அவங்களுக்கு வந்து அந்த எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல்ல பெயர் வந்திருந்தது அப்படின்னா இங்க வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்க குடும்பத்தினர், உருவ உறவினர் இல்ல அவங்களோட பெற்றோர்கள் யாராவது ஒருத்தரோட பெயர் அதுல இருந்தது அப்படின்னா அதை ஒரு சான்றா வச்சு நம்ம தமிழகத்துல அவங்க விண்ணப்பிச்சு அவங்க வாக்குரிமை பெறலாம், அவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டுரிமை வரும். இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே. தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமைக்கு ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. ஆனா பீகார்ல உள்ளவங்களுக்கு தமிழ்நாட்டுல உங்களுக்கு ஓட்டுரிமை வாங்க, நீங்க வேலை செய்ய வந்தாலே உங்களுக்கு ஓட்டுரிமை அப்படின்னு சொல்லி அப்படி அள்ளி கொடுக்குறாங்க, கையில அள்ளி கொடுக்குறாங்க. இதுக்காக தான் நம்ம தமிழ்நாடு அரசு இந்த எஸ்ஐஆர் வந்து எதிர்க்கிறாங்க. ஏன் அப்படின்னா பீகார் மக்கள் அவங்க வந்து இப்ப யாருக்காக ஆதரவா இருக்காங்க, அங்க யாரோட ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப அவங்க இங்க வந்தாங்க அப்படின்னா அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா பீகார் மக்களை தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டு மக்கள் சித்திரவதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல ஒருத்தர் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. அதே நேரத்துல அந்த மக்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டுரிமை வாங்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஓட்டையும் போட்டு வச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம். இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே. இதுக்காக தான் தமிழ்நாடு அரசு இப்போ எஸ்ஐஆர் எதிர்த்துட்டு இருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுக்கு அவங்க ஒரு வேலிடான ஒரு சில பாயிண்ட்ஸுமே வச்சிருக்காங்க. அந்த பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், ரொம்ப அவசர அவசரமா செயல்படுத்துறாங்க இல்லையா. இப்போ இவங்க எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அடுத்த எலெக்ஷன்ல வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் செய்யலாம், முறையான அதுக்கான வழிவகைகள் எல்லாமே செஞ்சு வச்சு அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே சரியா சரிப்படுத்தப்பட்டு அவங்களோட கலந்தாய்ந்து அதுக்கப்புறமா ஆஹ் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை வந்து கொண்டு வரலாம். ஆனா ரொம்ப அவசர அவசரமா இன்னும் ஆறு மாத காலம் தான் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நான் வந்து முடிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெறும் முப்பது நாள்ல எப்படி இவங்க ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சத்து வாக்காளர்களோட பட்டியலை சீர்திருத்தம் செய்வாங்க, இது வந்து சாத்தியமற்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு அவங்களோட முதல் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பீகார்ல அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களோட பெயர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. இதுல பெரும்பான்மையானவர்களோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிறுபான்மையினர்கள், இவங்களோட வாக்குகள் தான் அதிகமா நீக்கப்பட்டிருக்கதா பீகார்ல வந்து குற்றம் சாட்டப்படுது. அப்படி இருக்கும்போது அதே வேலையை நீங்க தமிழ்நாட்டுல செய்ய மாட்டேங்க அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி இருக்கு அப்படிங்கிற கேள்வி வருது. இதுக்காக தான் இதை வந்து எதிர்க்கிறாங்க. அடுத்ததா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் நூத்தி அறுபத்தி ஒன்பது பிரிவு, அதுக்கு கீழே கெசட் அறிவிப்பு இல்லை. அதாவது பீகார் வழக்கு உச்சநீதிமன்றத்துல இருக்கு, அந்த வழக்கு முடியவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி தமிழ்நாட்டுக்கு இதை எடுத்துட்டு வர முடியும்? இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில அவ்வளவு அவசர அவசரமா நீங்க எடுத்துட்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி நம்ம தமிழ்நாட்டுல ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேள் அப்படின்னு சொன்ன நம்ம பெரியாரோட மண் இது, அந்த மாதிரியான தலைவர்கள் வாழ்ந்த மண் இது. அந்த வரிசையில வந்திருக்க நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இந்த கேள்வி கண்டிப்பா வருமா இல்லையா? அப்படி வரணும். அப்படி வந்தவங்க தான் இந்த எஸ்ஐஆரை இப்போ எதிர்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இந்த எஸ்ஐஆரை இப்போ வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அவசர அவசரமா. இப்ப கேரளாவுல பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுக்கு எதிரான ஆட்சி நடந்துட்டு இருக்கு, இடதுசாரி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இடதுசாரி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இவங்க கிட்ட எல்லாமே பாஜக வந்து நம்ம தமிழ்நாட்டுல வேலைக்கு ஆகாது, இவங்களுக்கு வந்து என்ன ஆனாலும் உங்க தலைகீழே நின்னாலும் ஆஹ் தாமரை வந்து மலராது அப்படிங்கிறது வந்து மோ பெரும்பாலானவர்களோட கருத்தா இருந்துட்டு இருக்கு. அந்த கருத்துக்கு எதிராக தான் இப்போ இந்த எஸ்ஐஆர் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏன்னா பாஜகவுக்கு ஆதரவு இங்க இல்ல அப்படிங்கும்போது பாஜகவை எதிர்க்கிறவங்களோட வாக்குகள் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கான ஒரு சதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு இதை மென்ஷன் பண்றாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு கட்சிகளோடயுமே கலந்து ஆலோசிக்கவே இல்லை. இதை நாங்க பண்ண போறோம், இப்படி பண்ணா இது சரியா இருக்கும், இதுதான் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இதுதான் நம்மளோட முக்கியமான ஆவணங்கள், நம்ம வந்து இப்படி பண்ணலாம் அப்படி சொன்னாங்க அப்படின்னா நம்ம இங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் வந்து அவங்க தரப்புல இருந்து ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. அந்த ஆலோசனை கேட்டு, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பத்தி நம்ம தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு தான் நல்லாவே தெரியும். சோ இங்க என்ன சுச்சுவேஷன் இருக்கு, எங்க மக்கள் இப்படிதான் இருக்காங்க, எங்க மக்களுக்கு வந்து இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, நீங்க இப்ப எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து சாத்தியமாகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சி தலைவர்கள் வந்து ஆலோசிச்சு அது வந்து ஆலோசனை வழங்கியிருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு கலந்தாய்வுமே நடத்தப்படல, நடத்தப்படாம ரொம்ப அவசர அவசரமா நடத்தப்படுது. இந்த காரணங்களுக்காகத்தான் இப்ப எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாடு அரசு வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து அனைத்து கட்சி கூட்டம், இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அதுலயுமே வந்துட்டு அறுபத்தோரு கட்சிகளுக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டது. அதிமுக, பாஜக, பாமக இவங்களுக்கு வந்து அழைப்பு விடுக்கல. ஏன் அப்படின்னா அதிமுக எஸ்ஐஆருக்கு வந்து நாங்க ஆதரவா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அவங்களை கூட்டு வந்து நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியாது. அதனால அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கப்படல, பாஜக தான் இதை முன்னெடுத்திருக்காங்க. அதனால ஆப்வியஸா நம்மளால பாஜகவுக்கு அழைப்பு விடுக்க முடியாது. பாமக அவர்களுமே வந்துட்டு எஸ்ஐஆருக்கு ஆதரவா தான் தெரிவிச்சிருக்காங்க. பாஜகவோட கூட்டணியில இருக்கிறதான அவங்களுக்குமே வந்துட்டு அழைப்பு விடுக்கப்படல. ஆனா இது ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படின்னு தேர்தல் ஆணையமே அசிங்கப்படுத்தின ஒரு கட்சிக்கு, சரி நம்ம தமிழ்நாட்டுல பதிவு பண்ண கட்சியாச்சே, இதுக்கு வந்து பெரும்பாலான இளைஞர்கள் ஆதரவு இருக்கிறதா சொல்லப்படுதே, அதனால அவங்களையும் அழைக்கலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் தவெக, தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சிக்குமே ஒரு அழைப்பு விடுக்கிறாங்க. இந்த அழைப்பை விடுக்கிறதுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் நாங்கள் கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியிடுறாங்க அப்படின்னு அருண்ராஜ் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா அழைப்பு விடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா இது வந்து தமிழ்நாடு அரசு எடுத்து நடத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் கிடையாது, இது வந்து திமுக அரசு எடுத்து நடத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம், அதனால நாங்க வந்து கலந்துக்க மாட்டோம், எங்க தலைமையில நாங்க ஒரு கூட்டம் நடத்துறோம், அதுல வந்து நீங்க எல்லாரும் கலந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி தொகுதி மறுவரையறையை எதிர்க்கும் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல தவெக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. தவெக சார்பில் இருந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அப்படியே பல்ல காட்டிட்டு அந்த கட்சி கூட்டத்துல வந்து கலந்துகிட்டது நம்மளால செய்திகள்ல வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ இவங்க சொல்ற கருத்துப்படி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு அரசு அழைப்பு விடுக்கல, திமுக அரசு அழைப்பு விடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும் போது யாரு அழைப்பு விடுப்பாங்க? தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அழைப்பு விடுப்பாங்க. ஆப்வியஸா பார்த்தோம் அப்படின்னா அது திமுக அழைப்பு, அவங்க கருத்துப்படி அது திமுக அழைப்பு தான். அப்போ இதுக்கு முன்னாடி மார்ச் மாசத்துல அந் அப்போ நடந்த அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து இவங்க கலந்துக்கிட்டாங்க இல்லையா? அப்போ என்ன தமிழ்நாட்டுல வந்து பாஜக ஆட்சி நடந்துட்டு இருந்ததா? மோடி பிரதமர் மோடி அவர்கள் வந்து இவங்களுக்காக அழைப்பு விடுத்தாங்க, அதனால வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து கலந்து கொண்டாங்களா? அப்பவுமே தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது. திமுக ஆட்சி சார்பா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அழைப்பு விடுத்திருந்தாங்க. தமிழ்நாடு அரசு சார்பா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அழைப்பு விடுத்திருந்தாங்க. அப்போ இது அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு நடத்திய அனைத்து கட்சி கூட்டமா தெரிஞ்சுது. ஆனா இப்போ வந்து திமுக நடத்துற அனைத்து கட்சி கூட்டமா தெரிஞ்சிருக்கு. அதனால இவங்க வந்து அந்த கட்சியை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இதை புறக்கணிச்சது மட்டும் இல்லாம நாங்க வந்து எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத பதிவு பண்றதுக்கான ஒரு கடுமையான விமர்சனம் வச்சுட்டு ஆலோசனைகளும் கொடுத்திருக்காங்க. அது எதுல வச்சிருக்காங்க? பேட்டி கொடுத்திருக்காங்களா? கிடையாது. கட்சியோட தலைவர் வந்து வெளியே வந்து சொல்லியிருக்காரா? கிடையாது. இதுக்கு முன்னாடி கரூர் விஷயத்துல வந்துட்டு ஒரு நாலு புள்ளி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு எஸ்ஐஆர்னா இப்படிதான்ப்பா, இப்படிலாம் பிரச்சனை வருது நமக்கு, நமக்கு இருக்கிறதே வந்து இளைஞர்கள் வாக்குதான், நீ உங்க எல்லாத்துக்குமே வாக்குரிமை போயிடுச்சுன்னா நம்ம வந்து தெருவுல தான் போய் நிக்கணும், அதனால இந்த எஸ்ஐஆரை நம்ம வந்து எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு வீடியோவா போட்டிருந்தாரு அப்படின்னா அவங்களோட தொண்டர்களோ ரசிகர்களோ பார்த்துட்டு எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா விஜய் வந்து அப்படி கண்ணசைச்சாலே ஆஹ் கண்ணசைச்சாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரசிகர்கள் தான் அவருக்கு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்மளோட வாக்குரிமை, நம்மளோட அடிப்படை உரிமையே வாக்குதான். அந்த வாக்கு மட்டும்தான் இப்ப நமக்கு இருக்கக்கூடிய சொத்தா பார்க்கப்படுது. அந்த வாக்குக்கே நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்காக ஒரு வீடியோ வாச்சும் போட்டு அதை வந்து தெளிவா விளக்கி அவங்களோட ரசிகர்களுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி எந்த ஒரு விஷயமே சொல்லல. என்ன பண்ணிருப்பாங்க அப்படிங்கறது நீங்களே பார்த்திருந்திருப்பீங்க. ட்விட்டர்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஆட்சி வந்து அந்த ட்விட்டர் அந்த எக்ஸுக்குள்ள மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. அவங்களோட அந்த கட்சி வந்து அதுக்குள்ள மட்டும்தான் இயங்கிட்டு இருக்கு. சோ அதுக்குள்ள மட்டும்தான் அறிக்கை விடுவாங்க. அந்த அறிக்கையை எடுத்துட்டு வந்து பாத்தீங்களா, அஞ்சு மில்லியன் வியூஸ் போயிருக்கு, அஞ்சு பேர் பார்த்து திருந்துட்டாங்க, அஞ்சு மில்லியன் பேர் பார்த்து திருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லக்கூடிய தொண்டர்களும் இருக்கிறாங்க. அப்படி சொல்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நோட் பண்ணோம் இல்லையா, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப கடுமையான ஆலோசனைகள்லாம் கொடுத்திருக்காங்க. அது என்ன ஆலோசனை அப்படின்னா, வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் தவறுகள் இருப்பின் முறையான படிவத்தின்படி பட்டியல் திருத்த நடைமுறை வாயிலாக அதனை சரி செய்து முறையான வாக்கா சரியான வாக்காளர் பட்டியலை வந்து வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தானேங்க பாஜகவும் சொல்றாங்க. நாங்க வந்து ஒரு எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்குறோம், அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி கொடுங்க, அதை நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து ஓட்டு கிடையாது, நாங்க வரும்போது நீங்க அங்க இல்லைன்னா அங்க வந்து ஓட்டு கிடையாது, நீங்க வீடு மாறி இருந்தீங்க பக்கத்து வீட்டுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டு கிடையாது, இந்த ஃபார்ம் தான் நமக்கு வந்து எல்லாமே அப்படின்னு பாஜகவும் அதுதான் சொல்லுது. இதையே வந்துட்டு ஆலோசனையா வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு முறையான படிவத்தின் பட்டியலில் நீங்க வந்து இந்த வாக்காளர் பட்டியலை வந்து சரி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கொடுத்திருக்காங்க. எவ்வளவு பெரிய ஆலோசனை. அடுத்த ஆலோசனை என்ன அப்படின்னா, இந்த நடைமுறை வாயிலாக புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், இறந்தவர்களின் பெயர்களையும் போலியான பெயர்களையும் நிரந்தரமாக நீக்க வேண்டும். இதுதான் எங்களோட முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்காங்க. இறந்தவர்களோட பெயரை நீக்க போறோம், போலியான வாக்குகளை நீக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வந்து இவர் வந்து அடுத்த ஆலோசனையா கொடுத்திருக்காரு. அடுத்ததா புதிய வாக்காளர்களுக்கான அடையாளம் மற்றும் வயது ஆதாரத்திற்கு ஆதார் அட்டையை ஒரு ஆவணமாக ஏற்க வேண்டும். இதை தான் நம்ம தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு நாற்பது கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஆதார் அட்டையை நீங்க ஒரு ஆவணமா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இதை வந்து சார் தனியா நான் வந்து உங்க கூடலாம் சேர்ந்து சொல்ல மாட்டேன். நான் வந்து குதிச்சா தலைகீழ தான் குதிப்பேன். நான் வந்து அறிக்கை வாயிலா தான் சொல்லுவேன். இந்த மாதிரி நேர்ல எல்லாம் வந்து ஒரு சந்திக்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் நான், எனக்கு வந்து அது வந்து சரியாலாம் வராது. உங்களெல்லாம் நேருக்கு நேரா இருந்து நான் பார்க்க மாட்டேன். நான் வந்து அறிக்கை வாயிலா நீங்க சொன்னதையும் பாஜக சொன்னதையும் அப்படி மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையா நான் வந்து ஆலோசனையா வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காரு. அடுத்ததா இறுதி செய்யப்பட்ட வாக்காளர் பட்டியலை இணையத்தில் எளிதில் தேடும் வசதியுடன் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை தாங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட கட்சியே இணையத்துலதான் நடந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவர் வந்து இணையத்துக்காக ஒரு கோரிக்கையை வைக்கிறதுல வந்து நம்ம வந்து ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. இதுக்காக வந்து ஆஹோ ஓஹோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேச வேண்டியது இல்லை, இதை எதிர்த்தும் பேச வேண்டியது இல்லை. இது வந்துட்டு நம்ம பேசவே வேணாம். ஃபர்ஸ்ட் இது ஒரு ஆலோசனை அப்படின்னு மதிச்சு இதுக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டு அதை வந்து எடுத்துட்டு வந்து நாங்க எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் இங்க வந்து வேடிக்கையான ஒரு விஷயம். இது மட்டும் பண்ணாம எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே தான் என்ன பண்ண போறேன், என்னோட கட்சி வந்து எஸ்ஐஆரை எதிர்க்குது, இதுக்காக நாங்க இந்தந்த நடவடிக்கைகள்லாம் எடுக்க போறோம், இப்ப வந்து நம்ம தமிழ்நாடு அரசு சார்பில் உச்ச நீதிமன்றத்துல நாங்க மனு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நடவடிக்கை, எதிர்க்கிறதை தாண்டி அடுத்ததான் நாங்க என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற நடவடிக்கை. அதே மாதிரி நாங்க வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து நேர்ல பேசுறோம், வீடியோ போடுறோம், நாங்க வந்து அறிக்கை விடுறோம், என்ன வேணா பண்றோம், அடுத்த நடவடிக்கை என்ன பண்ண போறோம்? எதுவுமே கிடையாது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரூர் விவகாரத்துல ஒரு வீடியோ போட்டுட்டு சிஎம் சார் பழி வாங்கினா என்ன பழி வாங்குங்க அப்படின்னு திமுக மேல ஒரு சதி கோட்பாடு வச்சாங்க இல்லையா, அதே மாதிரி இப்பவுமே அதே திமுக மேலதான் ஒரு வந்து பழிய போட்டு அப்படியே முடிச்சுட்டாங்க. நான் வந்து திமுக மேல பழிய போட்டுட்டேன், ஒரு நாலஞ்சு ஆலோசனை அங்கிருந்து இங்க இருந்து எல்லாத்தையும் எடுத்து மொத்தமா கூட்டி கழிச்சு ஒரு அறிக்கை விட்டாச்சு, அவ்வளவுதான்ப்பா என் கடமை முடிஞ்சது, எஸ்ஐஆர் எதிர்த்துட்டேன், நான் தான் ஃபர்ஸ்ட் எதிர்த்தேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையுமே வச்சிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம் மண்ணின் மக்களின் உரிமையை காக்க அரசியல் வேற்றுமைகளை புறந்தள்ளி இந்த விவகாரத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்னும் நிலைப்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக இருக்கிறது. அப்படின்னா இவங்க தலைமையில ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறது. அதே சமயம் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை வெறும் வாக்கு அரசியல் லாபத்திற்காக பயன் பயன்படுத்திக் கொள்ள நினைக்கும் திமுகவின் சூழ்ச்சியையும் அறிந்தே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த திமுகவை இழுத்துட்டு வந்து அவங்க மேல ஒரு சதியை போட்டு இந்த ரசிகர்கள் எல்லாருமே திமுக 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 அப்படின்னு வந்து பேச வச்சுட்டு இவர் வந்து ஜாலியா அப்படியே பனையூர்ல போய் நிம்மதியா ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்துக்கலாம். ஏன்னா இது வந்து பத்தி எரியும் இல்ல, இவங்க எல்லாம் அடிச்சுக்கட்டும், அடிச்சுட்டு சாவட்டும், இவங்க மேல வந்து வழக்கு பதிவு செய்யட்டும். ஏன்னா இதெல்லாம் வந்து பொய்யான புகார்கள். இந்த மாதிரி வதந்தி பரப்புனா தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. அது தெரிஞ்சிருந்தாலுமே பரவாயில்ல, நம்மளோட ரசிகர்கள் தானே, நம்ம மேல வரணும் அப்படின்னா பத்து பேர் உயிரை வாங்குறது தப்பு இல்ல, சாரி நாற்பது பேர் உயிரை வாங்குறது தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரியான இந்த சதி கோட்பாடு இருக்கு இல்லையா, திமுக காரணம் அப்படிங்கறத வந்து எழுத்து எப்படியாச்சும் ஒரு இடத்துல வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிடுறாங்க. எல்லா அறிக்கையிலையும் பண்ணிடுறாங்க. அது பண்ணலன்னா உங்களுக்கு வந்து தூக்கம் வராதா, இல்லைன்னா அறிக்கை வெளியிட்டா வந்து அந்த மனசு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகும் இல்லையா, அது ஆகாதா என்ன அப்படிங்கிறது தெரியல. இதுல வந்து அதையுமே சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா திமுக வச்ச அதே ஆலோசனை அதே கோரிக்கையை தான் இவங்க வச்சிருக்காங்க. அதை வச்சுட்டு வந்து திமுக சதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடவே ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டையே வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, நீங்க ஏன் சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றல இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு! எப்படி நம்ம முதலமைச்சர் வந்து சட்டசபையில இந்த தீர்மானத்தை நிறைவேற்றாம போனாரு? அக்டோபர் பதினாலுல இருந்து பதினேழு வரைக்கும் சட்டசபை நடந்திருக்கு. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டு வரப்பட்ட எஸ்ஐஆரை எதிர்த்து ஏன் நீங்க அக்டோபர் பதினாலாம் தேதி தீர்மானம் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அது எவ்வளவு அறிவுபூர்வமானது. இது வந்து நம்ம கண்டிப்பாவே கேட்டிருந்திருக்கணும். இது ஒரு நியாயமான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை இந்த அறிக்கையில வச்சு அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை தான் இப்ப தவெக தரப்பினர் வந்து நீங்க வந்து எதிர்க்கிறேன்னு சொல்றீங்களே, நீங்க ஏன் தீர்மானம் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அறிவுபூர்வமான கேள்வியுமே வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு பதில் என்ன அப்படிங்கிறது, சட்டசபை எப்ப நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சவங்களுக்கும் எஸ்ஐஆர் தமிழகத்துல எப்ப எடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சவங்களுக்கும் நல்லாவே தெரியும் இது எந்த விதமான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது. இப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு தான் எஸ்ஐஆரை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது, எஸ்ஐஆர் எதிர்க்கிறவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து நம்ம சொன்னாதான் எப்பவுமே ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறது வந்து நம்ம நம்புற ஒரு விஷயம். அதுக்காக தான் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, இப்ப நீங்க வந்து திமுக மேல சதி கோட்பாடு வச்சிருக்கீங்க, இருந்தாலுமே ஆஹ் நீங்க ஒரு தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சி அப்படின்னு தேர்தல் ஆணையமே சொல்லி அது ஒரு ஒரு இழிவா பேசப்பட்ட தருணத்திலையுமே உங்களுக்கு வந்து அழைப்பு விடுத்து அந்த ஒரு கட்சி மேல வந்து நீங்க வந்து பழி போட்டுட்டு நாங்க வந்து எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையுமே நீங்க வச்சிருக்கீங்க. இதை மொத்தமா பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம கரூர் விவகாரத்திலேயே நம்ம வந்து நல்லா பார்த்திருந்திருப்போம். மக்களோட உயிர் மேல அக்கறை இல்லாம அவங்கள முப்பது நாள் கழிச்சு அஹ் அவங்க மகாபலிபுரத்துக்கு அவங்கள வர வச்சு அவங்க கிட்ட இருந்து ஆறுதல் வாங்கி கதறி கதறி அழுது காலில் விழுந்ததா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அப்படி பண்ணி மக்களோட உயிர் மேலேயே அக்கறை இல்லாத ஒரு தலைவர் வந்து அவங்களோட வாக்குக்காக எப்படி எதிர்த்து நிப்பாரு அப்படிங்கிற கேள்விக்குறிதான் இங்க வருது. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல இப்படி ஒரு கீழ்த்தரமான அரசியல் பண்ணி பாஜகவோட கைகூலி தவெக அப்படிங்கிறத இன்னொரு தடவை நிரூபிச்சிருக்காரு தவெக தலைவர் விஜய். இவங்களோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குது, இதுக்கான நடவடிக்கை என்ன எடுக்க போறாங்க? இப்போ உச்சநீதிமன்றத்துல மனு கொடுத்திருக்காங்க, அதே மாதிரி இவங்க வந்து தனியா போய் ஒரு மனு கொடுக்க போறாங்களா, இல்ல அவங்களோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.